தலைவர் கூப்பிடுறாரு.
என்ன இந்த கோலத்துல வந்திருக்க?
ஏன் இந்த அலங்கோலம்?
ஏன்டா இந்த அலங்கோலம்?
தெலுங்கு தெலுங்கு தெலுங்கு.
தெலுங்கு பாட்டு பாடு. விளக்கமா
உனக்கு பைத்தியம் பிடிச்சிருக்கு, எனக்கு தெரியும். பாட்டை பாடு.
ஆசவும் வச்சதுக்கு அடிச்சாலியும் பிடிக்கலையே, வெறுத்து ஒதுக்கியதா இந்த நெஞ்சோ பொறுக்கலையே. எப்போதுதான் மாறுமோ காதல் தடை மீறுமோ, இப்போதுதான் மாறுமோ காதல் தடை மீறுமோ. அனல் வந்து அடிக்குதடி என் உள்ளோ துடிக்குதடி, பூவான என் மனசோ புண்ணாகி போனதடி, புண்ணாகி போனதடி. எட்டு மடிப்பு சேலை இடுப்பில் சுத்தப்பட்ட ஒரு சோலை பட்டம் கொடுத்தது எனக்கு, என் பாதையில் நிற்குதே வழக்கு. காதல் பட்டம் கொடுத்தது எனக்கு, என் பாதையில் நிற்குதே வழக்கு. காதல் வந்த நாள் முதலாய் எந்த நானும் மறந்து விட்டேன், அவள் இருப்போ தெரியாம மனத்தை நானும் பறி கொடுத்தேன். காதல் வந்த நாள் முதலாய் எந்த நானும் மறந்து விட்டேன், அவள் விருப்போ தெரியாம மனத்தை நானும் பறி கொடுத்தேன். சிந்தை கட்டு போனது செத்தும் உடல் நோகுது, சிந்தை கட்டு போனது செத்தும் உடல் நோகுது. காத்தாடி மனுஷனுக்கு ஆகாது பொண்ணு வழக்கு, ஏத்தாத குத்து விளக்கு. சுட்டாக்க யார் பொறுப்பு, சுட்டாக்க யார் பொறுப்பு. எட்டு மடிப்பு கேள இடுப்பு சுத்தப்பட்ட ஒரு சோலை பட்டம் கொடுத்தது எனக்கு, என் பாதையில் நிற்குதே வழக்கு. காதல் பட்டம் கொடுத்தது.
எனக்கு அதிகம் நிக்குதே.
வழக்கெல்லாம் போதும், ஏன் இவ்வளவு நொந்து வேற?
யாரோ வாழ்க்கையில விளையாடிட்டாங்க.
எவன் விளையாண்டாலும் சரி, நான் விளையாடுற மாதிரி யாரும் இல்லை.
அதுல யாருக்குள்ள நாங்க ரெண்டு பேரும் தான்.
இன்னைக்கு விளையாடுறது ரெண்டே பேர் தான்.
யாரு?
என் வாழ்க்கையில நீங்க ரெண்டு பேரும் விளையாடாம வேற யார் மாமா விளையாட போறா?
அதானே.
மாமன் என்ன மாமன் விளையாண்டு தான் ஆகணும்.
ஆமா,
மாமன் மச்சானுக்குள்ள இல்லாத விளையாட்டா?
சும்மா என் தங்கச்சியை கட்டி கொடுத்துருக்கேன்.
சும்மாவா கட்டி கொடுத்த? ஒரு புல்லட்டு கேட்டேன், புல்லட்டுக்கு பதில் புல்லு கட்டு தான் கொடுத்தேன்.
ஏ பொச்சு வத்தி, உனக்கு எதுக்குடா புல்லட்டு?
புல்லு கட்டே தூக்க முடியல, உனக்கு எதுக்கு புல்லட்டுன்ட்டேன்.
ஆமா, சூத்து வத்தி மாதிரி.
ஏ நீ மூடுறா போல, உனக்கு மட்டும் அப்படியே சூத்து பெருசா இருக்க மாதிரி.
இடம் போட்டு போட்டுக்கிறோமா? இடம் போட்டு போடுப்போம்.
வாடா, தூக்கு குண்டு எப்படி இருக்கு?
ஏய், இப்ப ஆண்டோடு கூட போட்டி கிடையாது. முதல்ல தான் டான்ஸ் ஆடுறப்ப, இப்ப நாரதரோட போட்டி. போட்டியா? ஏய், சித்தி கொடுத்தாரு, போட்டியா?
யாரு?
போட்டியா?
முழுசாக
அண்ணனே பின்னாடி வந்துரு, பேக்கர்
நீ செவனேன்னு இருந்துக்க.
அண்ணே, தயவு செஞ்சு கேமரா ஆஃப் பண்ணிருங்க, இங்க என்ன வேணாலும் நடக்கலாம்.
கடலில் கருவாகி புனல்.
ஏய் அந்த பாட்டு இல்ல.
மண்டை மேல கொண்ட போட சாமியாரியா?
அப்படியாடா?
அக்கா எந்த ஊரியா?
என்ன குழந்தை மாதிரி
பேசாம
யாருடா?
பேசாதடா.
என்னடா ஆல்ரவுண்டுக்காரருக்கு எனக்கு மாதிரி ஆயிடுச்சு தொண்டை.
ஏய், நம்ம வாசகம் தெரியும்ல. ஓயாது எங்கள் அலை.
கானகத்தில் பாட்டு பாடும் சாமி யாரு? 2.50 ஆயிடுச்சு, பேசாம. கானகத்தில் அந்த கானகத்தில் பாட்டு பாடும் சாமி யாரையா? எந்த ஊரையா? என்ன பேரையா?
அம்மா
அம்மா.
அம்மா.
நாராயண நமதி நாராயண. யார் அந்த தம்பி? யார் அந்த தம்பி?
யாரு இந்த அண்ணன்?
யாருக்கு யாருன்னு
அண்ணே நல்லா தயவு செய்து ஏத்துனேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, சும்மா பயப்படாம ஏத்து, கடிச்சு திங்க மாட்டேன். அப்படி அதையும் ஏத்து, ஏத்துனேன்.
ஹலோ, நல்லா ஏத்துங்க.
எங்க கையை அப்படி புழுக்கடி ஏத்து, யாரை கூப்பிட்டு உட்கார வையே.
தம்பி யாருன்னு கேட்டு யாருக்கு யாருன்னு?
அண்ணன் யாரு ஏத்துக்க? யாருக்கு யார் தம்பி?
என்னை போல பெரியவர்கள் உங்களை போல சிறியவர்களை பார்த்தோன்னா தம்பின்னு சொல்வது வழக்கம்.
என்னை போல சிறியவர்கள் உங்களை போல மானிட்டர்களை பார்த்தால்
என்னை போல மானிடர்களா?
மானிட்டர் மிஸ்கின்ட்டு.
ஓ, பெரியவர்களை பார்த்தால் அண்ணன் சொல்வது வழக்கம்.
ஐயா பெரியவர்களை பார்த்தா அண்ணன் சொல்றது வழக்கம், என்னை போட்ட சிறியவர்கள்.
இந்த உலகத்திலே தம்பிக்கு தான் பெருமை.
ஐயா இந்த உலகத்துல அண்ணனுக்கு தான் பெருமை.
எந்த வகையில் அண்ணனுக்கு பெருமை?
நீங்க எந்த வகையில தும்பிக்கு பெருமைங்கிறீங்க?
முன்னால முளைக்கின்ற காதை விட பின்னால முளைக்கிற கொம்புக்கு தானையா அதற்கு பெருமை.
அன்னைக்கு ராமன் சீதைன்னு இருந்தாங்கல்ல, அன்னைக்கு ராமன் சீதைன்னு இருக்கும் போது ராமனுக்கு ஒரு தம்பி இருந்தாரு, அவர் யாரு?
ஆமா, லட்சுமணன்.
லட்சுமணன்.
ஆமா, ஆக காட்டுக்கு போனது லட்சுமணன், ராமன், சீதை.
இங்க இருந்து காட்டுக்கு போனது யாரு? சீதை. ஆனா காட்டுக்கு போனதுக்கு அப்புறம் அந்த நாடால கூடியது எதை கொண்டு போய் வச்சு நாட்டாளாங்க?
எந்த நாட்டு? ஆக காலில் இருக்கக்கூடிய செருப்பை வைத்து ஆடினான் பாதுகை.
பாதரட்சிகை. யாரு விட்டு?
அது ராமனுடையது.
ராமன் யாரு?
ராமன் அண்ணே.
அண்ணே. அந்த வகையில பெருமை இருக்குல்ல, இப்ப கை தட்டலாம்.
அடடாடா, எவ்வளவு பெருமை, எவ்வளவு பெருமை.
நல்லா தட்டுங்க.
என்னடா அது விழுந்து கடிப்பு போல இருக்கடா ஒளி. ஆக அண்ணனா தம்பினா அவசரமான உலகத்தில் இந்த உலகத்துக்கு இந்த தம்பியை தெரிந்து கொள்ளலாமா?
இந்த அண்ணனை தெரிந்து கொள்ளலாமா?
அபிஷேக பிரியா சிவா, அலங்கார பிரியா விஷ்ணு, சாஸ்திர பிரியா சூர்யா, கனிப்பிரியா கந்தா, கனகர பிரியா சுந்தரம்பா, போஜன பிரியா குண்டோதரா, கலக பிரிய நாரதனானையா.
என்ன முன்னொரு வேலையும் பாப்பீங்களோ நீங்க?
என்ன என்ன யார் குடு குடுமாமா?
இந்த குடுகுடு மாமா மாதிரி. இல்ல நீங்க தானே.
நான் என்ன கேட்டேன்?
என்ன சத்தம் கேட்டு?
பேர் என்னன்னு கேட்டேன்.
ஆமா,
பேர் என்னன்னு கேட்டா என்ன சொல்லணும்? சாப்பிட்டியான்னு கேட்டா, வந்தியான்னு கேட்டா, போனீங்களான்னு கேட்டா அப்படிதான் சொல்லணும்.
சாப்பிட்டேன்னு சொல்லணும், வந்தேன்னு சொல்லணும், போயிட்டேன்னு சொல்லணும். ஆமா
நான் பேர் என்னன்னு கேட்டா பேரைத்தான் சொல்லணும்.
சரி.
நான் தேவையில்லாத சொன்னாக்கா அப்புறம் அப்படித்தான் வரும்.
யோ நாராயணா, இதெல்லாம் தேவலோகத்தில் இருக்கக்கூடிய மகிமை. ஐயனுடைய வம்சாவளிகளை சொல்லி என் பேரை சொல்வதில் பெருமை அடைகின்றேன்.
ஐயா எனக்கு கொடுக்கறது 10 நிமிஷம்.
ஆமா,
அந்த 10 நிமிஷத்துல நான் உங்க கொட்டையை அத்துட்டு போகணும்.
என் பெயர் நாரத மகரிஷி.
நான் நாரத மகரிஷியா பச்சரிசியா புழுங்கரிசியான்னு நான் கேட்கல.
சரி.
யார் நீங்கன்னு கேட்டிருக்கேன்.
ஓ, நீங்க பேரை கேட்டீங்களா இல்ல யாரையும் இங்கன்னு கேக்குறீங்களா? நீங்க பேரை கேட்கல, யாரும் தான் கேட்டிருக்கீங்க. காரணம் இருக்கா இல்லையா?
அப்கோர்ஸ்
நாரத விளையாட்டால நாரத முனிவன் கூட வாரண கவிதை வான்மிக்கு என்பார். சீரன் சொல்லாட்டு திருப்பணம் தூரு வச்சான். காரணி கோடையான் கம்பன் தமிழ்நார் கவிதை செய்து வைத்தானே. இந்த கவிக்குள்ள நான் யாரு, என்ன விவரம், எங்க இருந்து வந்திருக்கேன், என்ன வேலை பார்க்கிறேன் அப்படின்னு இதுக்குள்ள சொல்லியிருக்கேன். எங்க புரிஞ்சு சொல்லுங்க பார்ப்போம்.
காரைக்குடியில இருந்து இந்த ஆளோட இதே நிமிஷம் பண்ணிக்கிறாங்க.
ஏய், என்னைய பார்த்து பேசுறா?
எப்ப பாரு என்ன, அதனால தான் நான் முதல்ல புதுக்கோட்டைக்கு போனேன், அதுக்கப்புறம் மதுரைக்கு போனேன். என்ன இந்த காரைக்குடியை விட்டுட்டு இங்க வந்து இதே மாதிரி இம்சை பண்ணா இதுக்கப்புறம் எனக்கு ரோசம் வருமா வராதா?
ஏன் அப்படி மாறி மாறி போறீங்க? வந்து
நானா சோத்த தானே திங்கிறேன், இல்ல
நல்ல வேலை உங்களுக்கு தேவைப்படுதுன்னா சொல்லுங்க.
ஏன் என்ன அவ்வளவுதான் வச்சிருக்கீங்க?
இல்லைங்க, நீங்க என்னமோ சொல்ல வந்தீங்க, தேவைப்படுதுன்னா சொல்லுங்க.
சாமியார் மாதிரி வாங்கன்னா சண்டைக்கார மாதிரியே வந்திருக்காருயா.
ஐயா, சாமியாருக்கு சாமியாரு, சண்டியருக்கு சண்டீரு.
யாரு?
நான் தான் பேசு பேசு பேசியா நல்லா பேசு, எல்லாம் தெரியும்.
அப்ப எது பேசினாலும் பேசுவீங்களா? என்ன பேசினாலும் பேசுவீங்களா? கவி பேச தெரியுமா? குறள் பேச தெரியுமா? ராமாயணம் தெரியுமா? புராணம் தெரியுமா?
தெரியுமே, நல்லா தெரியும்.
மகாபாரதம் தெரியுமா?
இது ஊரா உனக்கு தெரியுமா?
இல்ல, நான் கேட்கறதுக்கு பதில் எல்லாமே தெரியும்.
தெரியுமியா?
ராமாயணம் தெரியும், மகாபாரதம் தெரியும்.
அனைத்தும் தெரியும். தெரியும், நல்லா தெரியுமே.
சரி, மதுரை தெரியுமா?
மதுரை நல்லா தெரியுமே.
ஒத்தக்கடை தெரியுமா? அங்க இருக்க முனுசாமியை தெரியுமா?
முனுசாமிங்கிறது உங்களுக்கு சொந்தக்காரனா இருப்பாரு, மானுட பொறுப்பு.
உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
ஏன் முனுசாமிங்கிற பேரு இது வச்சே தெரியும்.
உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? தெரியுமா?
தெரியுமியா?
அவர் பொண்டாட்டி கருப்பாய தெரியுமா?
கருப்பாயும் தெரியும். ஆமா, எதையா தூங்கிக்கிட்டு இருக்கோம், உறங்கி கொண்டு இருக்கோம்.
அது இப்ப என்ன பண்ணிட்டு இருக்குன்னு தெரியுமா? அது அப்படி சொல்லக்கூடாது.
வேற என்ன செய்யணும்?
அது நாத்து நட போயிருக்கும், இல்ல ஊருக்கு போயிருக்கும்.
ஆமா, ஓஹோ, காட்டு தீ, வீட்டு தீ, தீ, மட்டை தீ, புல்லில் தீ.
இப்ப காட்டுல தீ வைத்தால், வீட்டுல தீ வைத்தால், மரத்துல தீ வைத்தால், மட்டையில தீ வைத்தால், புல்லுல தீ வைத்தால்.
ஏய், உன் வாயில இங்க வாடா. அவங்க இந்த பக்கம் நீ எதையாவது சொல்லி ஏடா கூடமா நீ சிரிக்க வைக்கிறவன், நான் சிந்திக்க வைக்கிறேன். நீ ஒரு வார்த்தை கூட அசிங்கமா பேச போற, நான் பேசிட முடியுமா? தவறா போயிடாதா?
அசிங்கமா பேச மாட்டீங்க, அசிங்கமா பேச மாட்டீங்க, உங்க வாயில வராது.
போட்டிருக்க கதாபாத்திரத்துக்கு மரியாதை கொடுக்கணும். பேசவே மாட்டேன்.
மோசமா சத்தியமா நீங்க சொன்னீங்கன்னா சரி சார்.
நல்லா சத்தியமா சொல்றேன். ஆமா, ஆனா உங்க வாயில வைக்க சொல்றேனே நல்ல வார்த்தைய.
என்ன சொன்ன இப்ப?
இல்ல ஒண்ணு அதாவது என்னமோ நீங்க சொன்னீங்கன்னா சரி, நீங்க அதான் நல்ல நல்ல வார்த்தைகளை வச்சா சரின்னு சொன்னேன்.
சொன்னீங்கன்னா வழக்கமா பேசும்போது ஒழுக்கமா பேசணும்.
ஓ, ஒழு
ஒழுக்கம் விழுப்பம் தரணும், ஒழுக்கம் உயிரினும்.
ஓம்பப்படும். ஓ ஓ ஓ ஓனா போடுங்க.
ஓனா போடுங்க, ஊனா போடாதீங்க.
நல்ல வேளை உங்களுக்கு அந்த பழக்கம் உங்களை விட்டு போகல பாருங்க.
பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக இருக்கு தெரியுமா? அந்த ரெண்டுலையும் உங்களுக்கு பேச தெரியுமா?
கண்டிப்பா இருக்கு.
இப்ப பால முருகன் இருக்கு, அந்த பால முருகனை பிரித்தெழுதுங்கன்னா அப்படி சொல்லுங்க.
நல்லா பேசு. ஆமா, பாலு கூட்டல் முருகன் பாலமுருகன்.
அதே மாதிரி சுப்பிரமணியன் இருக்கு,
சுப்பு கூட்டல் மணியன் சுப்பிரமணி, ரவி கூட்டல் பிரசாத் ரவி பிரசாத்.
ரவி பிரசாத் இருக்கு. மதுரைக்கு பக்கத்துல பொதும்புன்னு ஒரு ஊர் இருக்கு.
பொது பொதும்பு.
பொதும்புன்னு.
சரி, பொது கூட்டல் அம்பு.
அது எப்படி பிரிச்சு எழுதுவீங்க?
ஊனா போடக்கூடாது, அன்பு நம்ம வரணும்ல.
கூடாது. எங்கே அம்பு வருது? இந்த ஆறு இருக்காங்க.
உங்களுக்கு பழக்க
பொது கூட்டல் அம்புனா வரும்.
வரும்.
அந்த ஊருக்கு பேரு பொதும்புதான்.
ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும்.
அந்த வெள்ளு கொள்ளு பண்ண தெரியாது.
தமிழில் சேர்ப்பதை சேர்க்க வேண்டும், பிரிப்பதை பிரிக்க வேண்டும்.
சேர்ந்தே இருப்பது
சேர்ந்த இருப்பது என்னென்ன இருக்கு? சேர்ந்து இருப்பது அடச்சை சேர்ந்து இருப்பது அன்பும் வாசமும் சேர்ந்திருக்கணும்.
கப்பு மாற்றும், சேராமல் இருப்பது
சேராமல் இருப்பது தீய பழக்க வழக்கங்களும் கெட்ட பழக்க வழக்கங்களும்.
கிடையாது. சேராமல் இருப்பது என்ன தெரியுமா?
என்ன சேராம இருக்கு?
புருஷனும் கொழுந்தியாகும்.
அட நாராயணா நாராயணா, இதை ஏன்டா சேர்க்கணும்னு நினைக்கிறீங்க?
பழமொழி பேச தெரியுமா?
நல்லா பேசு.
அதான் நீ உட்கார்த்த நான் பாத்துக்கிறேன்.
ஏ, அது கையில் என்ன வச்சிருக்குன்னு பாத்துக்க,
செருப்பு எடுத்துக்கிறது
எச்சரிக்கையா பேசு.
இருக்கட்டும் இருக்கட்டும். இப்ப நான் என்ன பேசினாலும் பேசுவேன்.
பேசியா?
இப்ப நான் எது கேட்டாலும் சொல்லணும்.
எங்க கேளு.
இப்ப அண்ணனோட தோழனை என்னம்பாங்க?
அண்ணனுடைய அண்ணன் தான், தம்பி தான் சொல்லணும்.
தோழனா அண்ணன், தம்பியோட தோழனை அக்காவோட தோழிய, தங்கச்சியோட தோழிய, பொண்டாட்டியோட தோழிய.
அக்காவுடைய தங்கச்சி. அதுக்காக பொண்டாட்டி நான் சொல்ல முடியும்? அந்த அறிவு
ஒரு வாட்டி சொல்லி பாருங்க.
இல்ல பொண்டாட்டி நான் சொல்ல முடியும்?
சரி விடுங்க. தங்க செயினை உருக்குறான்,
தங்கச்சின்னு இருக்குன்னா தங்கம் வரும், வெள்ளி வரும், அதுக்கு சைக்கிளா வரும்.
வெள்ளி செயினை உருக்குறான், சைக்கிள் செயினை உருக்குறான். என்ன எல்லாமே வருமா வருமானு என்கிட்ட இருக்கிறாப்ல. மிளகாப்படியில இருந்து என்ன வரும்?
மிளகாயில இருந்து மிளகா பொடி வரும், மல்லிப்பொடியில இருந்து மல்லி வரும், கோதுமை பொடி வரும், மூக்குல இருந்தா வரும்.
மல்லிப்பொடியில இருந்து, கோதுமையில இருந்து மூக்குப்பொடி,
அறிவு கட்டணும் மூக்கா வரும். வருமா? சோத்தத்துன்னா கேப்பியா?
வேற என்ன பிய்யாதீங்கிறேன்.
இல்ல, அதைத்தானே நல்ல வைட்டன் மீன் டீ.
சரி, உங்க பேர் நாரதர்.
நாரத மகர்ஷி எவ்வளவு கொடுக்கணும்?
உங்களை மாதிரி ஆள்ல பார்க்க கொடுத்து வச்சிருக்கிறான். நான் அதெல்லாம் சொல்லக்கூடாது. இருந்தாலும் ஒரே ஒரு சின்ன விஷயம் என்ன தெரியுமா?
நல்லா கேளியா. என்ன?
உங்களை மாதிரி பெரியவர்கள் வந்தோடனேயே ஒரு நாலு நல்ல விஷயம் ஊருக்காரவங்களுக்கு கேட்டு சொல்லணும்ல.
சரி, கண்டிப்பாக புரிய வைக்க முடியும். சொல்லணும், நல்லா சொல்லணும்.
இந்த கட்டியிருக்காங்கல்ல, இது என்ன மரம்?
ஆமா, இது வாழை மரம்.
நான் என்ன மாமரம் நான் சொன்னேன்?
என்னையா இந்த கட்டியிருக்காங்க, என்ன மரம்னு கேட்டேன்.
வாழை மரம்.
சரி,
இந்த வாழை மரமாகப்பட்டது இரண்டு இடத்துல கட்டுவாங்க.
ஓஹோ,
உண்மையா பொய்யானே? ஒண்ணு நல்ல காரியம், சுபகாரியத்துக்கு.
சுபகாரியம். ஆமா.
அங்க என்ன தெரியுமா கட்டுவாங்க? ஈன்ற வாழையை கட்டுவாங்க.
ஓ,
அந்த வாத்தியில தொங்குது என்ன?
எது பூவியா?
வாழைப்பூ. வாழைப்பூ தொங்குது பாத்தீங்களா?
சரி.
அந்த இடத்துல வாழைப்பூ தொங்குது. ஏத்தா எனக்கு ஒரு சந்தேகம், என்ன உங்க வீட்டுக்கு நாடகத்துக்கு வந்தனா இல்ல கேதக்கார வீட்டுக்கு வந்தனா?
இல்ல அதைத்தானே கேட்கிறேன், ஏன் அப்படி இருக்கிறீங்க?
வந்ததுல இருந்து என்னமோ
என்ன உங்க முகம் ஒரு மாதிரியா போகுதே அவங்கள விட.
இல்ல அவங்க அப்படியே உட்கார்ந்துருக்காங்களே.
சரி,
எனக்கு ஒரு எல்லாம் நாடகத்துக்கு வந்த மாதிரியே இல்ல 100 நாள் வேலைக்கு வந்த மாதிரியே உட்காந்துருக்கீங்க.
அந்த பழக்க தோசை இன்னும் போகல.
இங்க 2 லிட்டர் வாட்டர் can, என்ன ஒயர் கூட, அது மாதிரி பப்புனுக்காரன் முகரைக்கு நேரம் கால் நீட்டிக்கிட்டு சரி, இந்த வாழை மரமாகப்பட்டு ஈன்ற வாழை சுபகாரியத்தை கட்டுவாங்க.
ம் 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 ஈன்ற வாழை சுபகாரியத்தை கட்டணும்.
ஈடாத வாழை ஒரு மனிதன் இறந்து விட்டால் பாடை என்று சொல்லக்கூடிய பல்லாக்களை கட்டுவாங்க.
இறந்து ஆமா,
இது ஏன் கட்டுறாங்க? சரியான ஆளு.
அற்புதமா சொன்னையா. காரணம் என்ன தெரியுமா? வாழையடி வாழையாக ஒவ்வொரு குடும்பத்திலும் சுபகாரியம் நடக்க வேண்டும். அந்த சுபகாரியத்திலே இந்த வாழை மரம் கட்டுவது இயல்பு. இந்த வாழை மரத்தை சுபகாரியத்திற்கு எப்படி கட்டணும், துக்க காரியத்திற்கு எப்படி கட்டணும் அப்படிங்கிறத நியதி சாஸ்திரம் வகுத்திருக்கின்றது. இப்போ ஒரு சுபகாரியம் நடக்குது, அந்த சுபகாரியத்திற்கு எப்படி கட்டணும் பாருங்க. அந்த பூமியில முளைத்திருக்கக்கூடிய வாழை மரத்தை வேற பூமியில வச்சுட்டு தண்டை மட்டும் வெட்டி கொண்டாந்து இந்த மாதிரி கட்டணும்னா அதுக்கு பேரு சுபகாரியம். ஏன் தெரியுமா? ஏன் வேற வைக்கணும் தெரியுமா?
ஏன் வைக்கிறோம்?
அந்த வேர் இருந்தா மீண்டும் வாழையடி வாழையாக துளுத்து அந்த வாழை மரம் வளரும். இங்க துளுக்கிறது மாதிரியே வீட்டுல சுபகாரியம் வாழையடி வாழையா அடுத்தடுத்து நடக்கும் என்பதற்கு அடையாளமாத்தான் பூமியில வேற வச்சுட்டு தண்டை மட்டும் வெட்டி கொண்டாந்து கட்டினோம்னா அது சுபகாரியம்.
ஓ, ஐயா,
அப்ப ஒரு மனிதன் வாழ்ந்து செழித்த மனிதன் இறந்து விடுகின்றான். இறந்தவருக்கு பாடைக்கு முன்னால ரெண்டு பின்னால ரெண்டு சின்ன வாழை மர கண்ட ஈனாத வாழையை அப்படியே வேரோட புடிங்கி கொண்டாந்து முன்னால ரெண்டு பின்னால ரெண்டு.
ஈனாத வாழை.
ஏன் வேரோட புடுங்குறோம் தெரியுமா? வேற வச்சோம்னா மீண்டும் துளுக்கும், மீண்டும் ஒரு இறப்பு நடக்கும். இனிமேல் என் குடும்பத்துல இப்படி ஒரு இறப்பு நடக்க கூடாது என்பதற்கு வேரோட புடிங்கி கொண்டாந்து கட்டினா அது துக்க காரியம். வேற பூமியில வச்சுட்டு தண்டை மட்டும் கொண்டாந்து கட்டினோம்னா அதுதான் சுபகாரியம்.
உண்மையாலுமே கை கொடுங்க.
சபாஷா.
இந்த ஈனாத வாழைக்கு ஒரு விளக்கம் சொன்னார்ல, அதை ஒத்துக்கலாம். ஏன்னா வேரோட புடுங்கி கொண்டாந்து கட்டுறது ஏன் தெரியுங்களா? அவர் சொன்ன மாதிரி வேரோட கொண்டாந்து கட்டாம தண்டோட கொண்டாந்து கட்டினோம்னா மீண்டும் அது முளைக்கும்.
முளை இறப்பு நடக்கும்.
அதே மாதிரி ஒரு இறப்பு புழக்கம். அதனாலதான் வேரோட புடுங்கி கொண்டாந்து கட்டுறது. அப்படியா சொன்னாங்க.
வேற என்னடா சிரிக்கிற முட்டாப்பல? என்னடா
வாழை மரம் அதுக்கா கட்டுறாங்க?
வேற எதுக்கு ஏன் கட்டுறாங்க?
வாழை மரம் ஏன் கட்டுறாங்க? ஏன் கட்டுறாங்க?
எதுக்குயா?
எத்தனை புராணம் படிச்சிருக்கீங்க?
என்னையா 18 புராணங்கள் வரக்கூடியது
18 புராணம் படிச்சு ஒரு இதுக்கு லாய்க்கு.
எதுக்கு லாய்க்கில்லைன்னு சொல்லு. நான் சொன்ன பதில் தவறா? எந்த வகையில?
நான் சொல்றது சரியா இருந்தா எல்லாரும் கை தட்டணும், சரிங்களா?
எங்க நீ சொல்லு பாப்போம். எங்க
வாழை மரம் ஏன் தெரியுமா கட்டுறாங்க?
ஏன் கட்டுறாங்க?
ஏன் கட்டுறாங்க?
ஏன் ஏன்டா உன் தொண்டையில தூர் முளைக்க எதுக்குடா கத்துற?
ஏன் கட்டுறாங்க? வாழை மரம் ஏன் கட்டுறாங்க?
ஏன்
கட்டாட்டி கீழே விழுந்துரும்.
நீங்க எதை சாப்பிடுறீங்க அப்படி இப்படி கிளகிளையா உங்களுக்கு அறிவு புரியுதுங்க?
எவ்வளவு கஷ்டப்பட வேண்டியதா இருக்கு.
அடைச்ச
சரி, அதை விட பப்புனு இன்னொரு வாட்டி சத்தமா சொல்லு, ஒரு 200 ரூபா சேர்த்து கொடுப்பாங்க.
சூப்பர்ரா.
சத்தமா சொல்லு. ரொம்ப சந்தோஷம். எவ்வளவு போராட வேண்டியதா இருக்கு.
உங்க பெரியப்பாவா?
150 ரூபா கொடுத்து கூட்டி வந்திருக்கேன்.
அக்கா வாங்கி கொடுத்து கூட்டி வந்தீங்களா கையில?
ஆமா, அதே மாதிரி இப்ப பெண்கள் இருக்காங்கல்ல, காலையில எந்திரிச்சு அதான் நீ தலையில இருந்து துணியை எடுத்தா போல நீ என்ன தலையில என்ன சலந்தியா எடுத்தா போல.
சரி, அதிகாலையிலே ஏண்டா
வாச தெளிச்சு ஏன் தெரியுமா கோலம் போடுறாங்க?
ஏன் கோலம் போடுறாங்க தெரியுமா?
வாச தெளிச்சு ஏன் கோலம் போடுறாங்க சொல்லுங்க.
அற்புதமா சொன்னையா. வாசலை தெளித்து பெண்கள் எல்லோரும் அதிகாலையிலே பாருங்க கோலம் இடுகின்றார்கள். எதற்காக தெரியுமா? பச்சரிசி அரைச்சி அந்த பச்சரிசி மூலமாக வரக்கூடிய மாவை எடுத்து கோலம் போடுகின்ற பொழுது அப்ப அந்த ஈ எறும்பு புழு பூச்சிகளுக்கு வாயில்லா ஜீவராசிகளுக்கு அதை வந்து சாப்பிட்டு போகும். ஒரு தானம் பண்ணா நம்ம குடும்பத்துக்கு ஒரு புண்ணியம் கிடைக்குமேனு அதிகாலையிலே மகாலட்சுமி வாசம் செய்ய வேண்டும் என்பதற்காக சாணம் தெளித்து கோலம் போட்டு புழு பூச்சிகளுக்கு உணவளி. என்னடா சிப்பு வருது, அறிவு கட்டவனே கிறுக்கு போயில.
ஐயோ ஐயோ, எங்க இருந்தியா புடிச்சி இந்த சாமியார?
என்னய்யா உங்களை எங்க பிடிச்சாவளோ அங்கேதான் என்னையும் பிடிச்சாங்க.
என்னைய அழகர் கோயில்ல புடிச்சாங்க உன்னைய.
ஓ, அழகர் கோயில்ல மலையில இருந்தீங்களோ நீங்க?
வாச தெளிச்சு ஏத்தா கோலம் போடுறாங்க.
ஏயா
வாச தெளிச்சு ஏன் கோலம் போடுறாங்க?
எப்பா வாச தெளிச்சு கோலம் போடுறதுக்கு ஒரு அற்புதமான கதை. மகாலட்சுமி வாசம் செய்ய வேண்டும் என்பதற்கு
நீங்க சொல்றது சீதேவி உள்ள வரும், மூதேவி வெளியில போகும் கிடையாது.
வெளியில போகணும்.
வாச தெளிச்சு ஏன் தெரியுமா கோலம் போடுறாங்க?
ஏன் கோலம் போடுறாங்க?
இன்னைக்கு முதல்ல பெண்கள் தெரிஞ்சுக்கங்க, சிரிக்க வைக்கிறது அப்புறம், முதல்ல சிந்திக்க வைக்கணும்.
நல்லா தெரிஞ்சுக்குங்க. சரி, நல்லா.
இந்த வாச தெளிச்சு பெண்கள் ஏன் தெரியுமா கோலம் போடணும்?
ஏன்
உண்மையாலுமே சொல்றேன், வாச தெளிச்சு ஏன் தெரியுமா கோலம் போடணும்? இந்த கோலத்தை போட்டுட்டு வாசல் தெளித்தால் கோலம் அழிந்து விடும்.
அறிவு கட்டவன் எங்க இருந்து அவனை பிடிச்சாங்க?
பழமொழி பேச உண்மைதானே?
சரி, ஆனா உங்க பெரியப்பா உங்களுக்கு பேசு.
சரி, பழமொழி பேச தெரியுமா? ஒரு பானை சோத்துக்கு என்னையா என்னையா சாமியார் கூட்டி வந்திருக்கிய?
ஒரு சோறு பதம். என்னன்னு பவுனுக்காரங்க கூட்டி இருக்கிய? ஆனா உங்க பெரியப்பா விட மாட்டாரு இருக்கப்பா.
ராமையா செத்து போயிட்டான்னு நினைச்ச காலத்து வந்து ஆவியா உள்ள உட்காந்து.
அதானே கேக்குறேன்.
அவர் வேற என்ன? லட்சுமணனா? அண்ணா சக்க மொக்க மொக்க எங்கேயுமே இருக்க மாட்டாங்க.
உங்க
யாத்தியா, என் குடும்பம் எல்லா இடத்துலயும் இருக்கு.
அதுதான் இருக்குமே உங்க குடும்பம்.
வாய் முகூர்த்தம் பழிச்சிருச்சு. சரி, ஒரு பானை சோத்துக்கு கிடையாது.
ஒரு சோறு பதம் எப்படி கிடையாது?
நான் சொல்றேன், நீங்க சொல்லுங்க பாப்பா பாதிய.
யோ, ஒரு சோறு, அதாவது ஒரு பானை சோத்துல வேகுது அப்படின்னா ஒரு சோறு எடுத்து அப்படி பிதுக்கிட்டோம்னா எல்லா சோறும் வந்துருச்சு. பதம் அதுதான். ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம்.
சரி, என் பேர் வீரத்தேவன், எங்க அப்பா பேர் நம்பி தலைவன், எங்க அம்மா பேர் நங்கைமோகினி, என் தங்கச்சி பேர் வள்ளி, என் ஆளு பேர் குள்ளி.
சரி, நம்பி தலைவர், நங்கை மோகினி, வள்ளி, புள்ளி.
நாங்க இங்க திணைக்காவலுக்கு வந்திருக்கோம்.
அடுத்த காவல் இருக்க முடியாது.
எப்போதுமே காலதெய்வம் அறிந்து நடக்கணும்.
கால் இருக்கிறது.
என்ன?
கோலம் அறிந்து நடகாதவன் கோணிலிருந்து குரங்கு கொப்பாவான்னு. ஆக இப்பேற்பட்ட இடத்திலே அடுத்த காவல் இருக்கக்கூடிய ஆளு யாருப்பா?
என் தங்கச்சி வள்ளி, ஆளு குள்ளி.
அடுத்து புள்ளியா? நான் பார்க்கலாமா?
ம் ம்
அழைத்து வர்றியா? கூட்டிட்டு வர்றியா?
ஏன் நான் மாமா வழியா பாக்குறேன்?
யோ, கூட்டிட்டு கொண்டாந்து ஆசீர்வாதம் செய்யணும்.
சரி, கூப்பிடவா?
கூப்பிடுங்க.
வாடா குள்ளி. நான் சொல்லிட்டேன்.
ஏன் நான் மொட்டை குட்டியா வந்திருக்கேன்? கொடுத்ததுக்கு டைலர் தண்ணியை போட்டு தூங்கிட்டான். நீயுமா? அப்புறம் என்ன, ஒண்ணுகிட்ட கொண்டாந்து துணியை கொடுக்குறேன், நீ தையுங்கிறேன்.
காலையில ஒரு கண்ணாடி வாங்கி கொடுத்துரு.
எனக்கு பாருனே, நீ சொல்லிட்ட ஈஸியா, எனக்கு இமிஷம் எங்கிட்டலாம் இருக்கு பாரு. அப்படியா? பாம்பேல கூட்டி போறியா? பாம்பே கூட்டி போனா தைக்க மாட்டாங்க, அறுத்துருவாங்க. அக்கால்ட்டு நீ தான் அடுத்த வருஷம் எனக்கு பப்புனு, நான் உனக்கு டான்ஸ். மாமா குள்ளி ஐயா வேதியரே என்னை அடியில் கண்டவரே. யாரையும் காணுமா? ஏய் அங்க கேள்றா, பின்னாடி கழுவாம தானே வந்திருக்கவா? காலைல கழுவிக்கலாம். கரங்களை தூக்கி திட்டுறான் பாருங்க அண்ணே, திட்டுறான் பாரு. அழகிய கண்ணே
அழகிய கண்ணே உறவுகள் நீயே, நீ எங்கே இனி நான் அங்கே உன் செயல் தானே. அழகிய
அழகிய கண்ணே உறவுகள் நீயே,
தங்கம் காணாதது தமிழும் அல்ல, தன்னை அறியாதவர் தாயும் அல்ல.
தங்கம் காணாதது தமிழும் அல்ல, என்னை அறியாதது
என் நெஞ்சே என்றும் அலைபாயுது, என் நெஞ்சோ அலைபாயுது.
அழகிய கண்ணே
சொர்க்கம் எப்பொழுதும் நம் கண்ணிலே, அதை நான் காண்பேன்.
சொர்க்கம் எப்போதும் நம் கண்ணிலே, இதை நான் காணுவேன்.
நெஞ்சோ
அழகிய கண்ணே உறவுகள் நீயே,
நீ இனி நாடகம் உன் செயல் தானே.
எங்கே? அழகிய கண்ணே உறவுகள் நீயே. நம் இடத்திற்கு சாமியார் வந்திருக்கிறார்.
யாரு கூப்பிடுங்க.
நம் இடத்திற்கு சாமியார் வந்திருக்கிறார்.
வணக்கம் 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 சாமி. பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வழுக்கி விழலாமா?
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வழுக்கி விழலாமா? பொம்பளைய காட்டுப்பட்டு வழுக்கி விழலாமா?
வேணாமா சாமி வேணாமா, என்ன போல பொம்பளைக்கு வேணாமா?
சாமி இதான் ஆளு.
வந்தவரை வரவேற்புக்குள்ள அதுக்கு
வாழ்க பெண்மகளே, வாழ்க வளர்க பல்லாண்டு பல்லாயிரம் வாழ்க.
எல்லாம் வளர்ந்து போய் தான் கிடக்கு.
எல்லாமே வளர்ந்துருச்சு. ஆளு வளரணும், அதுதான்டா
அதுவும் வளரணும்.
வளர்ச்சி
வளர்ச்சின்னு சொன்னாங்க. ஆக ஆள் வளர்கின்ற பொழுது அறிவு வளரும்.
வஞ்சன் இல்லாம வளர்த்து வச்சிருக்கோம்.
உன்னைய மாதிரி வினைய பிடிச்சிருக்கு.
ஒரு மனிதனுக்கு எத்தனை அறிவு இறைவன் கொடுத்தான்?
அது இருக்கிறவங்க கேளுங்க சாமி.
கடவுள் இல்லையே, மாப்பிள்ளை சுறுசுறுப்பா இருப்பானே.
சொல்லுங்க.
ஒரு மனிதனுக்கு எத்தனை அறிவை கொடுத்தான் இறைவன்?
மனிதன் வந்து ஆறு அறிவு.
6 அறிவு.
ஆமா,
என்னென்ன அறிவு?
பேச்சறிவு, பாட்டறிவு, இந்த அறிவு, அந்த அறிவு, நுண்ணறிவு.
அவர் கேட்டதுக்கு ஒழுங்கா பதில் சொல்லணும், சரியா?
சரி, யார் அந்த பெண்மகள்?